அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உறவுகளே, நான் உங்கள் நாசிம் ஃபைசி பேசுகின்றேன். மதினாவிலே இருபத்தி இரண்டாவது வாசல் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூன்றாவது செருப்பு வைக்கக்கூடிய இந்த இடத்திலே பைரஹா என்ற தோட்டத்தினுடைய கிணறு இருக்கின்றது. சமீபத்திலே இந்த கிணற்றை பற்றிய ஒரு செய்தி, இதனுடைய வரலாறு மிகவும் பிரசித்தி பெற்றது. என்ன செய்தி என்றால், இங்கிருந்து மலை, இங்கிருந்து ஒரு ஊற்று பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அந்த கிணத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், தண்ணியை வர வைக்கிறான். இது வந்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சி, பார்ப்பதற்கு ஆச்சரியமா இருக்கு, மூமின்கள் படிப்பினை பெற வேண்டும் என்றெல்லாம் ஒரு செய்தி வந்தது. நிச்சயமாக முற்றிலும் தவறான ஒரு செய்தி. அந்த வீடியோ போட்ட அந்த இடத்திற்கும் இந்த இடத்திற்கும் மத்தியிலே எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இங்கேதான் அந்த கிணறு இருக்கின்றது. நான் இப்பொழுது மதினா மாநகரத்திலே தான் இருக்கின்றேனே. இங்கே இருந்து எங்கே என்ன செய்யல, வெடிச்சு அந்த தண்ணிலாம் என்ன செய்யல, வரல. ஒரு இடத்திலிருந்து ஒரு பைப்பு வெடிச்சு என்ன செஞ்சது, அந்த இடத்திலே வந்தது. அது கொஞ்ச நேரத்தில் என்ன செய்யப்பட்டுச்சு, அடைக்கப்பட்டுருச்சு. ஆனால் இந்த வீடியோவை போட்ட சகோதரர்கள் என்ன காரணத்திற்காக இதை போட்டார்கள் என்று தெரியவில்லை. கண்ணியத்திற்குரிய உறவுகளே, இதுதான் எனது பைரஹா தோட்டம். இந்த பைரஹா தோட்டத்தினுடைய அந்த கிணறு இந்த இடத்திலே தான் இருக்கின்றது. அதுக்கு கீழே மேட்டை தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அங்கே பெரிய வட்டம் இருக்கும். இதற்கு பின்னால் உள்ள வரலாறு பின்னாடி பார்க்கலாம். நான் இந்த வீடியோ போட்ட சகோதரர்களிடம் கேட்கின்றேன், அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா ஒவ்வொரு நேரத்திலேயும் வெளிப்படுத்துகின்றான். இந்த அத்தாட்சிகளை கொண்ட நோக்கம் என்ன? அத்தாட்சிகள் என்றால் என்ன? நுசூலு ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவதை நாம் ஒரு அத்தாட்சி என்று சொல்லலாம். அதே போன்று இன்னும் பல அத்தாட்சிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஜம்ஜம் கிணறிலே தண்ணீர் ஊடிக்கொண்டிருக்கின்றது என்றால் உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் அது ஒரு புரோஜனமா இருக்கிறது, நன்மையை தருகின்றது. உலகம் முழுவதும் அது என்ன செய்யுது, பிரயோஜனத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் இந்த இடத்திலே தண்ணீர் ஊறுவதின் மூலம், இதை அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று சொல்வதன் மூலம் யாருக்காவது ஏதாவது லாபம் இருக்குதா? கண்டிப்பா கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட இஸ்லாத்தின் பெயரால, ஹதீஸின் பெயரால், நடந்த சம்பவங்களின் பெயரால் இட்டு கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் நம்மிடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதை கிளைய வேண்டும். போட்ட சகோதரர்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஏதோ ஒரு நன்மையை நாடி செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடம்தான் பைரஹா என்ற தோட்டம். இதிலே அது போன்ற எந்த ஒரு செய்திகளும் நடக்கவில்லை. நாம் இது போன்ற விஷயங்களை நம்புவதை தவிர்க்க வேண்டும். மேலும் நல்ல விஷயங்களை, ஆதாரபூர்வமான விஷயங்களை பார்த்து நாம் பகிரும் பொழுதுதான் கண்டிப்பாக அது இம்மை மறுமையிலே நமக்கு நன்மையை தேடித்தரும். நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், இப்படியெல்லாம் வீடியோ போடுறதுனால நம்முடைய சமூகம் விழிப்படைந்து விடும், அதனால நம்ம சமூகம் என்ன செய்யும், நன்மையின் பக்கம் வரும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். முற்றிலும் தவறானது. ஒரு அழுக்கை இன்னொரு அழுக்கை அகற்றாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு பொய்யை கொண்டு நம்முடைய மார்க்கத்தை நிச்சயமாக வளர்க்கவே முடியாது. எனவே உண்மையான விஷயங்கள் இருக்கின்றது, அந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இது போன்ற தேவையில்லாத விஷயங்கள், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அதுல நமக்கு ஏதாவது ஒரு படிப்பினை நமக்கு கிடைக்கும், மக்களுக்கு சொல்லலாம் என்ற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தில் உள்ள வரலாறுகளில் உள்ள முக்கியமான விஷயங்களை நாம் சொல்ல வேண்டும். அப்படியே பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.